ஆமாம், உங்கள் பிள்ளைக்கு வரனை ரெடியாக வச்சிருக்கிறாரா இல்லையா? வச்சிருக்கிறார், ரெடி பண்ணி வச்சிருக்கிறார். ஆமாம், சரிங்களா? பாருங்க, வேதத்தில் போவாஸ் பெரிய பணக்காரன், ரூத்துக்கு ரெண்டாம் தரம் ஹஸ்பண்டு அவர். ஆனால் ரெடி பண்ணி வச்சுருந்தார். யார் சம்மதிப்பா சொல்லுங்க? புறஜாதி பெண், ஏழை, உறவு முறை தான். ஆனாலும் உதவி பண்ணலாம். ஆனால் மனைவி ஆக்கிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் தேவன் வச்சிருக்கிறாரே செட் பண்ணி, புரியுதுங்களா? ஆமேன். ஆமாம். அதனால் இந்த கர்த்தர் என்னோடு சொன்ன ஒரு காரியம் இந்த மாதத்தில் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. தேவனை லிமிட் பண்ணிடாதீங்க. சிலர் சொல்லுவாங்க, அதை செஞ்சால் தான் நடக்கும், இதை இதை வர்றதுக்கு இதை பண்ணணும், அது வர்றதுக்கு இதை பண்ணணும், அப்படி போட்டு ரொம்ப யோசிக்க வைப்பாங்க. யோசிக்க யோசிக்காதீங்க. ஆமாம், நீங்கள் உங்கள் மனசில் என்னெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ, தேவன் இதை எனக்கு செய்வார்னு எப்படியெல்லாம் விசுவாசிக்கிறீங்களோ அதெல்லாம் நடந்துடும். அவரை லிமிட்டே பண்ண முடியாது. அவர் அன்லிமிட்டெடு. ஆமாம், இப்படித்தான் ஆசீர்வதிப்பான்லாம் கிடையாது. நீங்கள் ஒரு ரூட்டு போடுவீங்க இல்லையா, நினைப்பீங்க இல்லையா, உங்களுக்கு ஒன்று தோணும், இப்படி என்ன ஆசீர்வதிச்சா நல்லா இருக்குமேன்னு. அவர் அதையும் செய்வார், அதுக்கு மேலேயும் செய்வார். அதனால் இப்படித்தான் நடக்கும் ரூட்டு போட்டுறாதீங்க, சரிங்களா? எப்படினாலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் கற்றுக்கிட்டது நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனை லிமிட் பண்ணுறதுக்கு யாருக்கும் ரைட்ஸு கிடையாது, தகுதியே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இதை செய்தால் அது நடக்கும், இப்படி பணம் வரணும்னா நம்ம இந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணணும், நன்மை வரணும்னா இந்த ப்ரொசீஜர் பண்ணணும், குடும்ப செழிப்பாக இருக்குன்னு அந்த ப்ரொசீஜர்லாம் பண்ணணும். அப்படிலாம் கிடையாது. கர்த்தர் எவ்வளோ நல்லவர், எவ்வளோ வல்லவர். பாருங்க, இஸ்ரேல் ஜனத்தை வனாந்திரத்தில் நடத்தினார். நம்புவாங்களா? பாஸ்டர்ஸை நம்ப மாட்டாங்க தெரியுமா? நீ வேலைக்கே போட்டாலும் கர்த்தர் உன்னை போஷிப்பார்னா இல்லை, ஏதாவது செய்யணும் பாய், கிருபையில் இருந்துக்கிட்டு. அது எப்படி வந்துடும்? சும்மா வந்துருமா? ஆமாம், சும்மா வரும். இஸ்ரேல் ஜனங்களை எத்தனை வருஷம் போஷிச்சாருங்க? வனாந்திரத்தில் போஷிச்சார். எத்தனை பேர் புரியுது? வனாந்திரத்தில் மன்னாவை சாப்பாடு கொடுத்தாரு, வனாந்திரத்தில் இறைச்சி கொடுத்தாரு. யார் கொடுப்பா அந்த காலத்தில்? யாரால் முடியும்? ஆனால் தேவனால் முடியும். சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில், கிறிஸ்தவ வாழ்க்கையில் மூணு, ஒன்று ஆண்டவர் அறியாமல் இருக்கிறது, அப்புறம் ரட்சிக்கப்படுறது, ரட்சிக்கப்பட்டு அந்த வனாந்திரமான வாழ்க்கை, அப்புறம் செழிப்பான கானான் தேசத்து வாழ்க்கை, அற்புதமே தேவைப்படாத ஒரு வாழ்க்கை. அற்புதம் நடக்கும், அற்புதம் நடக்காதுன்ட்டு இல்லை, அற்புதம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்க, கானான்ல அற்புதம் நடக்கலை. ஏசப்பா வந்தோடனே முதல் அற்புதத்தை தொடங்கிட்டாரே. எத்தனை பேர் புரியுது? அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெருசாக தெரியாது, ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய இடத்துக்கு போயிடுவீங்க. அதனால தான் சொல்கிறேன், வனாந்திரத்தில் வேலையே செய்யலை. மறுபடியும் சொல்கிறேன், அவங்க வேலையே செய்யலை, ஆனாலும் கர்த்தர் போஷித்தார். வேலையே செய்யாட்டாலும் வேலையே இல்லாட்டாலும் கர்த்தர் போஷிப்பார். தேவன் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீ என்ன நம்புன்னு, நீ என்ன நம்பு, என்ன விசுவாசி, நான் உன்னை போஷிப்பேன், நான் உன்னை காப்பாற்றுவேன். ஆம்.